முருங்கைத்தழை இல்லாமல் முருங்கை பூவும் இருக்குது, முருங்கை பூவும் சேர்த்திக்கலாம். வணக்கம் மக்களே, welcome to Mister Village Good Boys. எல்லாம் நல்லா இருக்கீங்களா மக்களே? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைட்டிலையும் தமிழ்லையும் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் முட்டையும் வச்சு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் போய் பார்க்கலாம். முருங்கைத்தழை பார்த்தாச்சு. முருங்கைத்தழையில எல்லாம் பொரிச்சு போயிடலாங்க. முருங்கைத்தழை இல்லாமல் முருங்கை பூவும் இருக்குது, முருங்கை பூவும் சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா முருங்கை பூவும் பொரிச்சிட்டு போய்க்கலாம். மக்களே இப்போ முருங்கைக்கீரை உடச்சாச்சு. அடுத்த வேலைகள் பார்க்கலாம் வாங்க போகலாம் மக்களே. பார்த்தீங்கன்னா முருங்கை தலையில பொரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ முருங்கை தலையை தனித்தனியாக பொரிச்சு வச்சுக்கலாம் மக்களே.
அண்ணே என்னண்ணே பண்ணுறீங்க?
முருங்கை தலை பொரிச்சிட்டு இருக்குங்க தம்பி,
அண்ணே இந்த முருங்கைத்தலை சாப்பிட்டு எதுக்குண்ணே நல்லது?
மூளைக்கு நல்லதுப்பா.
இத்தனை நாளாக முருங்கைத்தலை திங்கிறீங்க, உங்களுக்கு மூளையே வளரலையாண்ணா?
இது இதோட பயன்கள் உனக்கு தெரியாது, இது மருத்துவ குணம் உனக்கு தெரியாது. வா சாப்பிட்டு பாரு. ஆமாம் தம்பி, நீ எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாவது படிக்கிறேண்ணா.
சரி, நீ ஸ்கூலுக்கு போகலையா?
நீ போகணும்.
சரி சரி. இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ தண்ணியில் போட்டு எல்லாம் வேவிச்சு எடுத்துக்கலாம் வாங்க.
இப்போ எல்லாம் வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் வெந்தால் தான் நல்லா பூ போல் வந்துடும்.
வே இது வேவுனா அதுக்குள்ள நான் போய் ஒரு டான்ஸ் போட்டேன்.
இது உங்களுக்கு உங்களுக்காக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே.
உங்களுக்காக இது அது என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாரும் சாமி வந்துருமே. கடவுளே போத்துறா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா? ஐயோ அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போட்டாரு. அண்ணா அஜித்தண்ணா விடாதண்ணா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி வரட்டு. போட்ட போட்ட. இவன் வேற ஒரு பக்கம் சரியா கத்தாண்டா. யாரா அவன்? இவங்கிட்ட யாருப்பா மைக்க கொடுத்தது? விடாத விடாத விடாத, போடாத்தா போட போடு.
அம்மா மாரியாத்தா, நீ தாம்மா எல்லாரையும் காப்பா.
வெங்காயத்தை சின்ன சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இப்போ வெந்துருச்சு, இறக்கி வச்சிடலாம்.
கடாயை தூக்கி மேலே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டு பருப்பு போட்டுக்கலாம் மக்களே.
கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
வெங்காயம் ப பச்சை பச்சை மிளகா போட்டுக்கலாம் மக்களே. ரெண்டு நிமிஷம் நல்லா வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிக்கிச்சு. இப்போ வேவிச்சு வச்ச முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க மக்களே. நான் முருங்கை முருங்கைத்தழை வேவிக்கும் போதே கல் போட்டு வேவிச்சாச்சு. அதனால் தேவையான அளவு சுத்து சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ முட்டையோட சேர்த்திக்கலாங்க மக்களே. இது நல்லா வணக்கலாம் மக்களே. ஒரு ஸ்பூன் சிக்கன் சிக்கன் பொடியை சேர்த்திக்கலாம்.
ஒரு அடுப்பை
இது நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதெல்லாம் தயாராகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு இலையை வெட்டிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ சாப்பாடு கொட்டிக்கலாம். முருங்கைக்கீரை முட்டை பொரியல் வச்சுக்கலாம். இந்த தம்பி கொஞ்சம் உனக்கு சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு தம்பி.
தம்பி எப்படி தம்பி இருக்குது? சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குண்ணா.
இப்போ மூளை வளர்ந்துருக்கு உனக்கு. முருங்கை தின்னு நல்லா மூளை வந்துடும். ஒரு பத்து தடவை தின்னு இந்த மாதிரி செஞ்சு.
சரிண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. என்ன பண்ணணும் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நான் மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பாய் மக்களே.